என் பேர் வேலுச்சாமிங்க. சத்தியமங்கலத்தில் விவசாயம் பண்ணிகிட்ருக்குறேங்க. ஒரு மூணு ஏக்கர் விவசாயம் பண்ணிகிட்ருக்குறேங்க. நான் வந்து இப்போ பாகல், புடலை, வாழை மூணுமே விவசாயம் பண்ணிகிட்ருக்குறேங்க. டாக்டர் சாயில் கொடுத்து இப்போ இது பாவல் செடிக்கு கொடுத்துருக்குறோமுங்க. பாவல் செடிக்கு கொடுத்து இந்த மாதிரி இருக்குதுங்க. இப்போ இப்போ கீழேயும் இதுக்கு வந்து வேறு வேறு வழியாக கொடுத்துருக்குது. ரெண்டாவது மேலேயும் அடிச்சிருக்கிறோம். மேலேயும் அடித்ததுக்கு இது வரைக்கும் நான் இப்போ எந்த மருந்துமே கெமிக்கலும் எந்த கெமிக்கலும் யூஸ் பண்ணல. கெமிக்கல் யூஸ் பண்ணாமல் நல்லாயிருக்கு, க்ரோத் நல்லாயிருக்கு. இப்போ செடிக்கு வந்து இது பாவல் செடி நட்டி இருபத்தஞ்சி நாள் ஆகுது. பாவல் புடலை இருபத்தஞ்சி நாள் ஆச்சு. செடி நல்லாயிருக்கு, எந்த பிரச்சனையும் இல்லை. அதே மாதிரி வாழைக்கும் கொடுத்துருக்குறோம்.
சார் இப்போது இந்த இதுக்கு கொடுத்ததுல வந்து பாவை செடிக்கு இந்த ஸ்டேஜில் நீங்கள் மருந்து அடிச்சிருக்கணுமா எப்படி?
சார் இந்த ஸ்டேஜில் நான் எப்படி தான் ஏதோ ஒரு மருந்து அடிச்சிருப்பேங்க.
என்ன தா என்ன நோய் தாக்குதல் வருங்க இப்போது? என்ன பூச்சி தாக்குதல் வரும்?
சார் இதில் பச்சை இதில் வந்து இப்போ சொல்ல போச்சுன்னா சாறு உறிஞ்சி பூச்சி அதிகமாக வருங்க.
ஓகே ஓகேங்க.
இப்போ வந்து சாறு உறிஞ்சி பூச்சி இதெல்லாம் வருங்க.
ம்.
இப்போ வந்து சாறு உறிஞ்சி பூச்சி எதுவுமே இல்லைங்க செடியில்.
செடியிலே இல்லை, ஸ்ப்ரேவும் எதுவும் பண்ணல.
செடியில் இல்லைங்க. ஸ்ப்ரேவும் எதுவும் எந்த மருந்தும் இன்னும் கொடுக்கலைங்க இது வரைக்குமே.
ஓகே ஓகே ஓகேங்க சார். இப்போ டாக்டர் சாயில் யூஸ் பண்ணாததுக்கு முன்னாடிங்க நீங்கள் வந்து கொடி வகை வந்து தொடர்ந்து பயிர் பண்ணிட்டு வந்துட்டுருக்கீங்க.
நான் மூணு நாலு வருஷமாக கொ கொடி பண்ணிகிட்ருக்குறேங்க சார்.
இப்போ இந்த ஸ்டேஜில் வந்து பாவை நீங்கள் இப்போ விவ விவசாயம் பண்ணும்போது பாவை செடி ஏதாவது கெமிக்கல் ஸ்ப்ரே கொடுத்துருப்பீங்களா முன்னாடி? இதுக்கு முன்னாடி டாக்டர் சாயில் யூஸ் பண்ணுறதுக்கு முன்னாடி?
டிராக்டர் சாயில் யூஸ் பண்ணுறதுக்கு முன்னாலையும் கொடுக்கலைங்க. நடவு பண்ணதுலேருந்து இதுதான் கொடுத்துருக்கேங்க இப்போ.
இல்லை, இதுக்கு முன்னாடி நீங்கள் ஒரு வெள்ளாமை பண்ணியிருப்பீங்களா, பாவை செடி வச்சுருப்பீங்க.
ஆமாங்க, ஆமாங்க.
அப்போ வந்து இந்த ஸ்டேஜில் ஏதாவது நோய் தாக்குதல் வந்திருக்குதா முதல்ல முதல் பண்ணும்போது?
முதல்ல முதல் முதல் பட்டம் பண்ணும்போது வந்துச்சுங்க.
ம்.
அதுக்கு நாங்கள் மருந்து அடிச்சுங்க. சாறு உறிஞ்சி பூச்சி கண்டிப்பாக வருங்க. இந்த மாதிரி செடி வளர்ந்து வரும்போது கண்டிப்பாக சாறு உறிஞ்சி பூச்சி ஏதோ ஒரு வழியில் சாறு உறிஞ்சி பூச்சி இருக்குங்க.
ஆ ம் ம்.
சாறு உறிஞ்சி பூச்சி இப்போ இல்லைங்க இதில் செடியில்.
ஓகே ஓகே ஓகேங்க சார்.
ஆமாங்க.
அதுக்கான ஸ்ப்ரே வந்து நம்ம கொடுக்கல.
இப்போ நான் ஆமாங்க இது வரைக்கும் இப்போ இல்லைங்க. நான் இது வரைக்கும் நான் டெய்லி பார்த்துட்டு தான் இருக்கேன். டெய்லி வந்து பார்த்துட்டு தான் இருக்கேன். உங்கள் விவசாயம் எல்லா இப்போ பாவை விவசாயம் பண்ணுறவங்க எல்லாருக்குமே தெரியும் பாவை செடியில் என்ன மாதிரி பூச்சி தாக்குதல் வரும் அப்படிங்கிற எல்லா விவசாயிக்குமே தெரியுங்க.
ஓகே ஓகே okay okay
பாவை விவசாயம் பண்ணுறவங்க எல்லா விவசாயிக்குமே தெரியும் அது எப்படிங்கிறது.
ஓகே ஓகே ஓகேங்க சார்.
அப்போ அது அதில் வந்து நான் இது வரைக்கும் நான் வந்து எதுவுமே கொடுக்காம மருந்தடிக்காமல் பண்ணிகிட்டு இருக்கிறேங்க இது இப்போ.
இப்போ சார் ஓகே ஓகேங்க சார்.
ஆமாங்க.
இப்போ சார் இப்போ இந்த கொடுத்து இருபத்தி இருபத்தஞ்சு நாள் அந்த செடியோட பயிரினுடைய வளர்ச்சி எப்படி சார் இருக்குது?
இருபத்தி அஞ்சு நாள் ஆச்சுங்க. வளர்ச்சி சரியான வளர்ச்சி தாங்க சார் இது.
ஓகே ஓகே ஓகேங்க சார்.
ஆமாங்க. அதில் அதுலேயும் வந்து இன்னொன்று என்னென்னா நடவு பண்ண உடனே மழை அதிகம்.
ஓகே ஓகேங்க சார்.
அதனால் வந்து கொஞ்சம் செடி வந்து கொஞ்சம் ஸ்லோவாக இருக்குங்க.
ம்
ஆமாங்க. மழை மழை அதிகம், ஈரம் ஜாஸ்தி.
ம் ம்.
நடவு பண்ணதுல கொஞ்சம் மழை. அதுக்கப்புறம் ம மறுபடியும் கா எல்லாம் சுத்த ரெடி பண்ணி தான் இப்போ கொஞ்சம் காடு காயம் கட்டி செடி கொஞ்சம் நல்லாயிருக்கு
ஓகே ஓகேங்க சார். இது இந்த கொடி கட்டுறதுல வந்துங்க சார் இப்போ எவ்வளோ நாளில் கொடி கட்டியிருக்கிறீங்க?
சார். கொடி வந்து நாங்கள் பதினேழு இப்போ பதினெட்டு நாள் செடி கட்டுறதுக்கு ஆரம்பிச்சிட்டோங்க சார். ஆமாங்க.
ஓகே ஓகே ஓகேங்க சார். இப்போ அந்த கொடி கட்டும்போது உங்களுக்கு வந்து அந்த ஸ்டெம்மும் கட் ஆகிறது ஏதாவது அந்த மாதிரி பாதிப்பு இருக்குதுங்க?
அந்த மாதிரி பாதிப்பு வருங்க.
ம்.
ஆனால் இந்த டைமில் இல்லைங்க அது.
இப்போ ஏதாவது கட் ஆகுதுங்களா அந்த மாதிரி?
இப்போ கட் ஆகலைங்க, கட் ஆகலைங்க. ஃபஸ்ட்டில் கட்டும்போது சிலதெல்லாம் நம்ம டெம்பர் இது ஆச்சுன்னா கட்டாக பார்க்கும்.
ஓகே ஓகே
இப்போ அந்த இது இல்லைங்க, நல்லாயிருக்கு.
ஓகே ஓகேங்க சார். ஓகே சார். வேரினுடைய வளர்ச்சி அன்றைக்கி பார்த்தோம்லங்க சார்?
வேரினுடைய வளர்ச்சி அன்னைக்கு ஃபஸ்ட்டில் பார்த்ததுக்கு இப்போ பார்க்குறது நல்லா இருக்குங்க. ஃபஸ்ட்டில் விடும்போது நாங்கள் பா வேறு வேறு வளர்ச்சி பார்த்துட்டு கொடு கொடுக்கும்போதே காட்டினாங்க, வேர் வளர்ச்சி எப்படி இருக்குன்னு பாருங்கன்னு சொல்லி காட்டினாங்க.
ஓகே. ஓகேங்க சார்.
திருப்பி அதுக்கப்புறம் விட்டதுக்கப்புறம் நம்ம இப்போ வேர் வளர்ச்சி பார்க்கும்போது வேர் வளர்ச்சி நல்லாவே இருக்குங்க.
ஓகே ஓகேங்க சார். இப்போ சார் நம்ம இந்த மருந்து இந்த விதை வந்து கொடுத்துட்டு போனார் இல்லைங்க, கம்பெனிக்கார் வந்திருந்தாங்கன்னு சொன்னீங்க, அதை டீட்டெயில்ஸ் கொஞ்சம் சொல்லுங்கள் சார்.
ஆமாங்க, அவர் வந்து பார்த்தாருங்க. வந்து பா சிம்னிஸ் கம்பெனிக்காரருங்க.
என்ன கம்பெனி சார் கொடுத்துட்டு போனாங்க விதைக்கு?
அவங்க தான் இந்த டெமோவை தான் நம்மளுக்கு இது நடவு பண்ணியிருக்கிறோங்க நாங்கள் இப்போ. அதை வந்து டெமோ டெமோவை தான் கொடுத்துருக்காங்க.
ஓகே ஓகேங்க சார்.
விதையை வந்து டெமோ தாங்க.
ஓ, இப்போ நம்ம காட்டை வந்து அவங்க பார்க்கும்போது என்ன சொன்னாங்க?
பார்த்துட்டு பரவாயில்லைங்க, நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு போகிறாங்க.
ஓகே ஓகேங்க சார்.
பரவாயில்ல, என்ன கொடுத்தீங்க, எப்படி பண்ணியிருக்கீங்க, நல்லா நம்ம நம்ம வந்து இது ரொம்ப இது பண்ணி கேர் பண்ணி பண்ணியிருக்கிறீங்க, பரவாயில்ல.
ம் ம்
வெளியிலலாம் பார்த்து நிறைய பக்கம் வைரஸ் வந்துருச்சு, இந்த ஸ்டேஜுக்கு வைரஸ் இருக்குது, ஆனால் இங்கே வந்து உங்களுக்கு பரவாயில்ல, நல்லா பண்ணியிருக்கிறீங்க, பரவாயில்லன்னு சொல்லி சொல்லிட்டு போனாங்க.
ஓகே ஓகேங்க. ம் ஓகே ஓகேங்க சார்.
ஆமாங்க
இப்போது டாக்டர் சாயில் வந்து விவசாயிக்கு வந்து எந்த அளவுக்கு பயன்பாடு சார்?
சார். பயன்பாடுனா நல்லா வந்து நம்பிக்கையாக பண்ணால் தாராளமாக பண்ணலாங்க சார். இது ஆமாம், மற்ற விவசாயி கண்டிப்பாக தாராளமாக வாங்கி யூஸ் பண்ணலாங்க, ஒன்றும் யோசிக்கவே தேவையில்லை.
ஓகே ஓகே ஓகேங்க சார். மற்ற விவசாயிகளுக்கு என்ன சார் சொல்லுவோம்? ஓகே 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 ஓகேங்க சார்.
என்னை பொறுத்த வரைக்கும் கண்டிப்பாக யோசிக்க தேவையில்லைன்னு எனக்கு தோணுது. ரொம்ப நல்லா இருக்குது.
ஓகே ஓகேங்க sir. Okay sir, okay sir.
ஆமாங்க, thank you.
Thank you sir. Thanks.